ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே சவுலை பார்த்து சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் பிரியமா இருக்குமோ? பலியிடுவதை பார்க்கிலும் கீழ்ப்படுதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலுமே உத்தமம் என்று சாமுவேல் சவுலை பார்த்து சொல்கிறார். இங்க என்ன நடக்குதுன்னா, ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டுல அமலேக்கை முறியடிக்கிறதுக்கு தேவன் தம்முடைய மனதிலே தீர்மானம் வைத்திருந்தார். இங்க ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசித்து பார்த்தால் அங்கே அதை படிக்கலாம். அமலேக்கை முறியடிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அமலேக்கு தேவனுடைய சிங்காசனத்துக்கு விரோதமானவன் என்று சொல்லி யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் கடைசி பகுதியிலே நம்மளால் வாசிக்க முடியும். அமலேக்கு தேவனுடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது அவர்களை தடை பண்ணினவன். அதனால் அவனை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, தேவனுடைய சிங்காசனத்துக்கு விரோதமானவன் என்று சொல்லி. இந்த ஏசாவின் சந்ததி தான் இந்த அமலேக்கு. இந்த அமலேக்கு தேவனுடைய சிங்காசனத்துக்கு விரோதமாக செயல்பட்டபடினாலே அமலேக்கை முறியடிக்க வேண்டும் என்று தேவன் சவுலிடத்திலே சொன்னார். ஆனால் சவுலுக்கோ அவர்களை முறியடிக்க மனதில்லை. அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை அவன் உயிரோடே அவன் காப்பாற்றி முதல் தரமான கா- ஆடுகளையும் முதல் தரமான மாடுகளையும் சவுல் கொல்லாதபடிக்கு கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த வேண்டும் என்று சொல்லி எடுத்து வைத்தானா அப்படின்னு சாமுவேல்கிட்ட சொல்றான். அப்பந்தான் சாமுவேல் சொல்றாரு, கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமா? பலியிடுவதை பார்க்கிலும் கீழ்ப்படுதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலுமே உத்தமம் என்று சொல்லி. ஏன்னா அமலேக்கை தேவன் பகைக்கிறார். தேவன் பகைக்கிறவரை தேவன் பகைக்கிறவனை நாமும் பகைக்க வேண்டும். தேவன் நேசிக்கிறவனை நாம் நேசிக்க வேண்டும். அமலேக்கு தேவனை பகைக்கிறான், அவனே சவுல் விட்டு வச்சுட்டான். கர்த்தர் தாவீதை நேசிக்கிறார், அந்த தாவீதை இந்த சவுல் பகைக்கிறான். கர்த்தர் பகைக்கிறவனை நம்ம நேசிக்க கூடாது, கர்த்தர் நேசிக்கிறவனை நாம் பகைக்க கூடாது. கீழ்ப்படுகிற பலி அது எல்லாவற்றை காட்டிலும் மேலான பலி என்று சொல்லி எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால பலியிடுகிறதை பார்க்கிலும் கீழ்ப்படுதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலுமே உத்தமம். இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதுக்கு, கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதுக்கு நாமே ஒப்புக் கொடுப்போம்.